பாட்டிங்க ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் எப்படி தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு, ஈஸியாக எப்படி தைச்சிருக்கேன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து நம்மளுக்கு பட்டி வராது பாட்டிங்க தைக்கிறதுல, ஃப்ரண்ட்டு பட்டி. அது இல்லாமல் அந்த காஜா தான் கட்ட சொல்லுவாங்க. நம்ம அதுலேயே வி பட்டி அடிப்போம்ல, அந்த மாதிரி வராது. இதில் கையில் தான் நம்ம கட்டணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாததுனால கையில் தடவி பார்த்து தான் அந்த இது கொக்கியே போடுவாங்க.